எல்லாருக்கும் எங்க அன்பான வணக்கங்க. நான் சிவஸ்ரீ சங்கமேஸ்வரன். நம்ம astrotamilai சேனலுக்கு உங்களோட ஆதரவோட திரும்பவும் வந்துட்டோங்க. கொடுத்த கடன் திரும்ப வராம கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி மனசு கஷ்டமா இருக்கிற உங்களுக்கு நீங்க கொடுத்த கடன் பணம் திரும்ப உங்க கைக்கு வர்றதுக்கு ஒரு சுலபமான ஆன்மீக பரிகாரத்தை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோங்க. பொதுவா கற்பூரம் கெட்ட சக்திகளை நீக்கி நல்ல அதிர்வுகளை கொண்டு வரும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்க மனசார வேண்டிக்கிற உங்க பிரார்த்தனைய இந்த பரிகாரம் இன்னும் பலமாக்குங்க. கடன் வாங்கினவங்க மனசுலயும் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும்னு நம்பப்படுது. சரி வாங்க, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு சுத்தமான இரும்பு தட்டி எடுத்துக்கோங்க. அதுல கொஞ்சமா வெண்கற்பூரம் வச்சிடுங்க. சாயங்கால நேரம் முடிஞ்சா வீட்டு தென்கிழக்கு மூலையில அந்த கற்பூரத்தை ஏத்தி விட்டுருங்க. கற்பூரம் எரிஞ்சிட்டு இருக்கிறப்பவே அதோட தீய பார்த்துட்டு என்னோட கடன் பணம் திரும்ப வரணும்னு மனசார வேண்டிக்கோங்க. நீங்க யாருக்கு கடன் கொடுத்தீங்களோ அவங்க பேரை சொல்லி வேண்டிக்கிட்டா இன்னும் நல்லதுங்க. கற்பூரம் முழுசா எரிஞ்சு முடிஞ்சப்புறம் அந்த தட்டுல இருக்கிற கரியை எடுத்துக்கோங்க. ஒரு வெள்ளை பேப்பர்ல அந்த கரிய வச்சே கடன் வாங்கினவங்களோட பேரை எழுதுங்க. அந்த பேப்பரை உங்க வீட்டு பூஜை ரூம்ல 7 நாளைக்கு பத்திரமா வச்சிடுங்க. 8வது நாள் அந்த பேப்பரை பக்கத்துல இருக்கிற ஆறு, குளம் இல்லனா ஏதேனும் புனிதமான தண்ணியில கரைச்சு விட்டுருங்க. ஒருவேளை அது எதுவுமே இல்லைன்னா ஒரு பக்கெட் தண்ணியில கரைச்சு அந்த தண்ணிய செடிகளுக்கு ஊத்திடுங்க. குப்பையில மட்டும் போடாதீங்க. இந்த பரிகாரத்தை சாயங்கால நேரம் செய்யறது ரொம்ப நல்லதுங்க. நீங்க வாரம் ஒரு முறையோ இல்லனா உங்க கடன் திரும்ப வர வரைக்கும் தொடர்ந்து 7 நாளோ செய்யலாம். இத நீங்க முழு நம்பிக்கையோட செய்யணுங்க. நம்பிக்கையும் உங்க முயற்சியும் ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டும் இருந்தா கண்டிப்பா நீங்க கொடுத்த கடன் திரும்ப உங்க கைக்கு வந்து சேரும்னு சொல்லிக்கிறோங்க. நண்பர்களே, இந்த பரிகாரம் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் போடுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம astrotamilai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அமுத்த மறக்காதீங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து பாக்குறேங்க. அது வரைக்கும் நன்றிங்க, வணக்கம்.